Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோட்டீன் ரிச் ஒரு மெனு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்பவே எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கண்டென்ட் பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபி நமக்கு பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்க கூட நீங்கள் நல்லா சாப்பிட்லாம். அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணணுங்கிறவங்க நீங்கள் நல்லா எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ரொம்பவே உங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு டிஷ் தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோம், எதை வச்சு பண்ண போகிறோங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சிறுபருப்பு எடுத்திருக்கேன். சிறுபருப்பு இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர், அதாவது டூ ஹண்ட்ரட் எம்எல் பிடிக்கக்கூடிய இந்த டம்ளர், இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் சிறுபருப்பு எடுத்து ரெண்டு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒன் ஹவர் நான் வந்து ஊற வச்சிருக்கேன். ஒரு மணி நேரத்துக்கு மேலே தான் இருக்கும், ஒரு ஒன்றே கால் மணி நேரம் அந்த மாதிரி இருக்கும். நல்லா ஊற வச்சாச்சு. இப்போ இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு போகிறோம். ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா இதை வந்து வடிகட்டி எடுத்துட்டு போட்டுட்டு இந்த டம்ளருக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி வரைக்கும் ஊற்றி நம்ம அப்படியே அரைச்சி எடுக்கிற மாதிரி எடுத்துகிட்டு வரலாம். நான் அரைச்சிட்டு உங்களுக்கு எந்த பதத்தில் இருக்கும்னு நான் காமிக்கிறேன் பாருங்களேன். நல்லா வந்து இந்த மாதிரி தண்ணியை வடிகட்டிட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு தடவை போடுங்க, அப்படி இல்லைன்னா ரெண்டு தடவையாக போட்டுக்கோங்க. நான் இப்போ வந்து ஒரே தடவையாக போட்டுக்கிறேன். போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். கொஞ்சமாக முதல்ல தண்ணி ஊற்றிட்டு தேவையான கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக நான் வந்து கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். ஊற்றி இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. மாவை வந்து நீங்கள் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. இந்த அளவு கன்சிஸ்டன்சி இதை பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா இருக்கும், நல்லா ஈஸியாக அரைப்பட்டுரும். இப்போ நான் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கேன், பல்லாரியை, அதை அது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் கேரட்டு அதையும் அது கூட போட்டுக்கோங்க. நான் வந்து குடமிளகா வந்து ஒரு சின்ன பீஸ், அதாவது பாதி எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக ஒரு தக்காளி, குட்டி தக்காளி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு மல்லித்தூள், மல்லித்தழை, மல்லித்தூளில் மல்லித்தழை. அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். மாவுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணியாச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம உடனே செய்கிறோம் பார்த்தீங்களா, அதனால் தயிர் போட்டுக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் ஃப்ளஃபியாக வர்றதுக்காக நான் கொஞ்சமாக ஆப்பச்சோடா, அதாவது சோடா உப்பு போடுறேன். இது வேண்டாம்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. இது வந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஒரு ஃப்ளஃபியாக வரும். ஸோ இப்போ எல்லாத்தையும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம்.
இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது எல்லாமே நமக்கு எவ்வளோ ஒரு ஹெல்த்தியாக செய்யக்கூடிய ஒரு பாருங்கள், பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது. இப்போ போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இந்த மாவு வந்து தோசை மாதிரி நம்ம ஃபுல்லாக ஊற்றி பண்ண மாட்டோம். ஒரே ஒரு இடத்துல அப்படி போட்டு நல்லா எப்படி சொல்கிறது, பன் தோசை மாதிரி தான் பண்ண போகிறோம். அடுப்பில் தோசை கல்லை வச்சுக்கோங்க. அவ்வளோதான். கொஞ்சம் இருந்தானே இங்கே பாருங்கள், நம்ம மாவு எடுத்து நீங்கள் அப்படியே ரொம்பலாம் இது பண்ணக்கூடாது. இந்தாங்க, இப்போ ஒரு ரெண்டு ரெண்டு கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி பண்ணால் போதும். இதுதான் பன் தோசை. ரொம்ப போட்டு ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. அப்படியே நல்லா வேகட்டும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் நல்லா வேக விட்ருங்க. இது வெந்துட்டு இருக்கும்போது நம்ம ஒரு டக்குன்னு ஒரு சட்னி மட்டும் எடுத்து செஞ்சு தாளிச்சிடலாம். இப்போ நம்ம சட்னி செய்கிறதுக்கு நான் கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். மற்றபடி பிள்ளைங்கள்லாம் வந்து குழம்பு ஊற்றி அந்த மாதிரியே சாப்பிட்ருவாங்க. இப்போ கொஞ்சமாக தக்க தேங்காய் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உங்களுக்கு போட்டுக்கோங்க. ஒரு நாலு பச்சை மிளகா போட்டுருங்க. ஒரு பீஸ் இஞ்சி, பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க. பொட்டுக்கடலை வந்து இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இது பொட்டுக்கடலை போட்டால் தான் நல்லாயிருக்கும். போட்டுட்டு இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து தாளிச்சிட போகிறோம். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேங்காயையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. சட்னிக்கு ரெடி பண்ணியாச்சு. இன்னும் ஒரே ஒரு தாளிப்பு மட்டும் தான் நம்ம கொடுக்க போகிறோம். அதுக்குள்ளே பாருங்கள், நல்லா சிம்லேயே நம்ம போட்டிருந்தோம். இதை கொஞ்ச நேரம் அப்படியே சிம்மில் போட்டிருந்தீங்கன்னா தாங்க பாருங்கள் எப்படி புஷ்ஷுன்னு எப்படி வந்திருக்குன்னு. அவ்வளோதான், நம்மளுடைய பன் தோசை சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. தாளிச்சிட்டு நம்ம இதை வந்து சாப்பிட்டு பார்த்துடலாம். அடுத்தது எடுக்கிறதுக்கு முன்னால் ரெண்டு பக்கமும் நல்லா மாற்றி போட்டு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே ஒரு ஆம்லேட் மாதிரி இருக்கா? நல்லா பன் ஆம்லேட் மாதிரி செம சூப்பரான நம்மளுடைய பன் தோசை ரெடி ஆகிட்டு. ஆனால் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான உள்ளது. பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நீங்கள் எல்லாருமே நீங்கள் சாப்பிட்லாம். இதை வந்து அடுத்த ஒரு தோசையை ஊற்றிட்டு நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். இதில் வந்து நான் இஞ்சி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டு அதை நான் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். நீங்கள் அதேமாதிரி போட்டுக்கோங்க. இது இல்லைன்னா என்கிட்ட இருக்குது பார்த்தீங்களா, குட்டி குட்டியாக நான் தோசை போடுறதுக்குரிய அந்த மினி தோசை தவா, அதில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப போட்டு ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க, இந்த அளவுக்கு விட்டுருங்க. லைட்டாக மேலே மட்டும் கொஞ்சம் ஆயில் போட்டுட்டு ஒரு இந்த மாதிரி ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுருங்க. செம சூப்பராக இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் டைம் எடுக்கும் உங்களுக்கு. இது செய்கிறதுக்கு கொஞ்சம் பொறுமை தேவை. டக்குன்னு போட்டோடனே ஹையில் வச்சு மாற்றி போட்டிங்கன்னா கருகிரும். நல்லா வேகணும். அதனால கொஞ்சம் நல்லா சிம்மில் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சிம்மில் வச்சுட்டு நிதானமாக நீங்கள் பண்ணுங்கள். ஒன்று எடுத்து முடிச்சுட்டு அடுத்தது போடுறதுக்கு எப்படியும் ஒரு மூணு நிமிஷம் நல்லாவே உங்களுக்கு ஆகும். நல்லா சிம்மில் போட்டு பண்ணுங்கள். கேரட் நம்ம துருவி தான் போட்டிருக்கோம். கேப்சிகம்லாம் உடனே நமக்கு வெந்துடும். அதனால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம ஒன்றே ஒன்று எடுத்ததை நம்ம இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறோம். வாசமே அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குது. இங்கே பாருங்களேன், அப்படியே உங்களுக்கு வந்து ஒரு ஆம்லேட்டு ஒரு வடை சாப்பிட்ட மாதிரி எனக்கு பார்க்கறதுக்கு வந்து இங்கே பாருங்கள், அவ்வளோ ஒரு சாஃப்டாக வந்து உங்களுக்கு இட்லி தோசைக்கு மாவு இல்லைன்னா கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி ஒரு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஹெல்த்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சுடுது, செம்ம சாஃப்டாக சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. இந்த சட்னி தொட்டுட்டு சுட சுட சாப்பிடும்போது நல்ல ஒரு வடை சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங்கும் இருக்குது. சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஏகேபி கிச்சனையும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.